அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். நம்ம எம்டி சரண்டர் ஆகியிருந்தார் கோர்ட்டில். அது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். சரண்டர் ஆகும்போதே பெயில் அப்ளை பண்ணியிருந்தார். 12ஆம் தேதி தள்ளி வச்சுட்டாங்க. நான் கூட வீடியோவில் சொல்லியிருந்தேன். இப்போ கிடைச்ச தகவல் என்னென்னா, EOW police சைட்லேருந்து அவங்க வந்து பெட்டிஷன் போட்டுருக்காங்க. அதாவது நம்ம எம்டியை கஸ்டடி எடுத்து விசாரிக்கணும்னு சொல்லி கேட்டு இருக்காங்க. அதுக்கு ஜட்ஜி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, 7 நாள் கஸ்டடியில் எடுத்து விசாரிங்கன்னு சொல்லியிருக்காங்க. நம்ம எம்டி சைட்லேருந்து அதுக்கு எந்த ஒரு எதிர்ப்பும் தெரிவிக்காமல், நீங்கள் எவ்வளோ நாள் வேணால் விசாரிச்சுக்கோங்க, எல்லா தகவலும் என்னால் கொடுக்க முடியும், எல்லா தகவலும் என்கிட்ட இருக்குது, உண்மையாக தான் கம்பெனி நடத்துகிறேன்னு சொல்லி நம்ம எம்டி சைட்லேருந்து விசாரிக்க அலோவ் பண்ணியிருக்காங்க. சொல்லிவிட்டு நம்ம எம்டி சைட்லேருந்து 2 கண்டிஷன் வச்சுருக்காங்க. என்னென்னா, இந்த 7 நாள் கஸ்டடியில் தினமும் 2 வாட்டி அவரோட வக்கீலை பார்க்க அலோவ் பண்ணணும்னு சொல்லி ஒரு கண்டிஷன் சொல்லியிருக்காங்க. அடுத்து என்னென்னா, எம்டிக்கு எதனா உடம்பு சரியில்லாமல் போனால் உடனடியாக அவருக்கு மெடிக்கல் ரீதியாக எல்லா உதவியும் செய்ய வேண்டும் சொல்லி எம்டி தரப்பு சைட்லேருந்து கேட்டிருக்காங்க. இதை அடுத்து எம்டியை 17ஆம் தேதி கோர்ட்டில் ஆஜர்படுத்த வேண்டும் சொல்லியிருந்தாங்க. அதாவது 17ஆம் தேதி புதன்கிழமை மாலை 5 மணிக்கு கோர்ட்டில் அவரை சரண்டர் பண்ணணும்னு சொல்லியிருந்தாங்க. 17ஆம் தேதி வந்து ஜட்ஜு கேட்பாங்க மக்களே, என்னென்னா EOW கிட்ட ஜட்ஜு என்ன கேட்பாங்கன்னா, 7 நாள் கஸ்டடியில் எடுத்திருந்தீங்க, எல்லாம் விசாரிச்சு முடிச்சிட்டிங்களா, இப்போ பெயில் கொடுக்கலாமான்னு கோர்ட்டில் கேட்டாங்க. EOW சைட்லேருந்து பெயில் கொடுக்கலான்னு சொன்னாங்கன்னா 17ஆம் தேதி நம்ம எம்டிக்கு பெயில் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. நம்பிக்கையோடு இருப்போம். 17ஆம் தேதி வரைக்கும் வெயிட் பண்ணி பார்க்கலாம். இன்னும் ஒரு வாரம் தள்ளி போயிருக்கு. எம்டிக்காக வேண்டிக்கோங்க. எனக்கு எம்டி மேலே நம்பிக்கை இருக்குது, அவர் மீண்டு வருவாருன்னு சொல்லி. நல்லதே நடக்கும்னு நம்புவோம். கண்டிப்பாக நல்லதே நடக்கும். myv3adsல உங்களுடைய டவுன்லைன்ஸ்க்கு, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்ச தகவலை அவங்களுக்கு சொல்லுங்கள். எம்டிக்காக காத்திருப்போம். நல்லதே நடக்கும்னு நம்புவோம். கண்டிப்பாக நல்லதே நடக்கும். அடுத்து myv3adsல என்ன அப்டேட் போகுதுன்னு நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.